Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. நல்லூரில் உள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை. தமிழ் தலைவர்களுக்கும் அச்சுறுத்தலாக மாறும் கனடா, பிரம்டன் மேயரின் செய்தி. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மே மாத சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர். குருந்தூர்மலை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ள விவசாயிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது எரிபொருள் பவுசர், சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து. அதிகரிக்கப்பட போகும் மின் கட்டணம் அபாய முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ள முன்னாள் எம்பி. மன்னாரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு யாழ் பல்கலைக்கழகத்தால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் சர்வதேச நீதி கோருகிறார் உமா குமரன். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு தன்னுடைய அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எமேஷா முத்துமால, பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக இதில் பெயரிடப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்ட அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நேற்று கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. நல்லூர் ஆலயத்தின் சூழமைவில் புதிதாக அமைக்கப்பட்ட மாமிச உணவகம் சைவ மக்களின் மனங்களுக்கும் ஆன்மீக உளவியலுக்கும் மதிப்பளிக்காமல் நடத்தப்படுவது குறித்து மக்கள் எமக்கு முறையிட்டு வருகிறார்கள். சைவ மக்களின் ஆன்மீக உளவியலுக்கு இடையூறு ஏற்படுத்தும் குறித்த மாமிச உணவகத்தில் மாமிச உணவு தயாரிக்கும் செயற்பாடுகளுக்கு முற்றாக தடை விதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஈழத்தமிழர்கள் இந்த வாரம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மேற்கொள்வதற்காக தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் தயார்படுத்தி வருகிறார்கள். இதனிடையே கனடா பிரம்டன் பகுதியின் மேயர் பெட்ரிக் பிரவுனால் முள்ளிவாய்க்கால் நினைவுச் சின்னம் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு பல்வேறு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் அரசு சார்ந்தோரால் எழுப்பப்பட்டு வருகின்றன. அழியா கண்ணீரோடும் பல நாள் எதிர்பார்ப்போடும் ஈழத்தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மேற்கொள்ள தயார்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் கனடாவின் முள்ளிவாய்க்கால் நினைவுச் சின்னம் பேசுபொருளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மே மாத சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அமெரிக்காவில் இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நான்காவது தவணையின் மூன்றாவது நேரடி அமர்வு நியூயார்க் மாநிலத்தின் பஃபலோ நகரத்தில் இன்று, நாளை மற்றும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முல்லைத்தீவு குருந்தூர்மலை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ள இரு விவசாயிகளின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. மே 10ஆம் தேதி தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருந்த குறித்த இரு விவசாயிகளும் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் முதலில் மே 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது மேலும் 14 நாட்கள் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டது. குறித்த கைது குருந்தூர் மலை விகாராதிபதி கல்கமுவ சந்தபோதி தேரர் தொல்பொருள் திணைக்களத்திடம் அளித்த புகாரை தொடர்ந்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்வைக்கப்பட்டுள்ள புகாரில் விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. கொலன்னாவிலிருந்து வெளிமடைக்கு 33,000 லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற தனியார் துறை பவுசர் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவு காரணமாக சுமார் 13,000 லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாக அதிகாரி தெரிவித்தார். ஹட்டன் நுவரெலியா கிரிமெட்டிய சாலையில் உள்ள கிளென்ட்ரான் வட்டப்பகுதியில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஏற்றிச் சென்ற பவுசர் சாலையில் கவிழ்ந்ததால் பவுசர் ஊடாக கொண்டு செல்லப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் கசிந்தது. உள்ளூர்வாசிகள் கசிந்த எரிபொருளை எடுத்துச் சென்றனர். விபத்து நடந்த நேரத்தில் நிலவிய மழையுடன் கூடிய வானிலை காரணமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் அதிக அளவு எரிபொருள் கசிந்துள்ளது. கொட்டகலை பெட்ரோலிய கூட்டுத்தாபன சேமிப்பு வளாகத்தின் அதிகாரிகள் விபத்துக்குள்ளான பவுசரில் இருந்து மீதமுள்ள எரிபொருளை பவுசர் வாகனங்களை பயன்படுத்தி அகற்றியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அனுர அரசாங்கம் எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை 25% முதல் 30% வரை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும், இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களின் வாழ்க்கை மட்டுமல்லாமல் முழு தொழில்துறை அமைப்பும் பெரும் நெருக்கடிக்கு தள்ளப்படும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறான விடயங்களை தெரிவித்திருந்தார். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் லாபம் ஈட்டிய மின்சார சபை 7 மாதங்களில் எப்படி நஷ்டத்தை சந்தித்ததென்றும் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பினார். மேலுமாக மின்சார சபையினை அகற்றி விற்பனை செய்யும் பணி அடுத்த மாதத்துக்குள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதுபோன்ற சூழ்நிலையில் மின் கட்டணம் இன்னும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் ஏற்பாடு செய்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மதியம் மன்னார் நகரசபை பேருந்து நிலைய பகுதியில் இடம்பெற்றது. எம்மவர்களின் வலி நிறைந்த வரலாற்றை அடுத்த சந்ததிக்கும் இளைய தலைமுறைக்கும் கடத்தும் கடமை பல்கலைக்கழக மாணவர்களாகிய தமது பொறுப்பு என அவர்கள் தெரிவித்து குறித்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். இதன் பொழுது குறித்த பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி காய்ச்சப்பட்டு மக்களுக்கு அவை வழங்கி வைக்கப்பட்டன. மே மாதம் 12ஆம் தேதி முதல் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை யாழ் பல்கலைக்கழக சமூகம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சியை நேரடியாக சென்று காய்ச்சி மக்களுக்கு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வியாழக்கிழமை நேற்று நான்காவது நாளாக மன்னாரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கப்பட்டதாக மன்னாருக்கு வருகை தந்த யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினர் தெரிவித்தனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இரத்த தான முகாம் ஒன்றும் நடைபெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்று குறித்த இரத்த தான முகாம் முன்னெடுக்கப்பட்டது. குருதியால் தோய்ந்த நம் தேசத்துக்காய் ஒரு துளி குருதி என்ற கருப்பொருளில் மாபெரும் இரத்த தான முகாம் இடம்பெற்றது. இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு குருதி கொடையில் ஈடுபட்டனர். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மாணவர்கள் என அனைவரும் இனமத மொழி பேதங்களை கடந்து இந்த இரத்த தான முகாமில் ஈடுபட்டனர். இதேவேளை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூரும் முகமாக வடக்கு கிழக்கின் பல பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோரை சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் என தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பேன் என்று பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் தெரிவித்தார். பிரித்தானிய நாடாளுமன்றில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கையில் ஆயுத மோதலின் இறுதி தருணங்களில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான மௌன அஞ்சலியுடன் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இதன் பொழுது இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் சிக்குண்ட மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் எப்படி 2009ஆம் ஆண்டு லண்டனை ஸ்தம்பிக்கச் செய்தார்கள் என்பதையும் உமாகுமரன் நினைவு கூர்ந்தார். அத்துடன் இந்த வருடம் இலங்கையின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு எதிராக தடைகளை விதித்ததன் மூலம் பிரித்தானிய அரசாங்கம் குறிப்பிடத்தக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படும் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.